ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. இது வந்து 50 HP. இந்த வண்டி தெரியாதவங்கன்னு யாருமே இல்லை நண்பா. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 கலப்பை ஓட்டினா என்ன மைலேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. இது பார்த்தீங்கன்னா நண்பா, பட்டை வந்து நேற்று தான் நண்பா கட்டணும். இங்கே பாருங்கள், கட்டி ஒரு மணி நேரம் தான் நண்பா ஓட்டியிருக்கிறோம். மொக்க தேஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது செட்டாக மாற்றுறது நண்பா. இப்போ புதுசாக இது மேலே இருக்கிறது மட்டும்தான் பழசு நண்பா, இதெல்லாம் புதுசு. அந்த வீடியோ வேணும்னா, இந்த கொழுவு மட்டும் மாற்றுறது வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ போடுற நண்பா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நண்பா மைலேஜ் வந்து என்ன வருது, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழியில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் தான் நண்பா ரொட்டேட்டர் ஓட்டினேன். மீடியம் ஃபஸ்ட்டில் போட்டு எக்கனாமிக் ஸ்பீடியை போட்டு ஓட்டியிருந்தேன் நண்பா. இப்போ வந்து டேங்க் வந்து டீசல் ஃபுல் பண்ணலாம் நண்பா. நீங்களே பாருங்கள், டீசல் வந்து ஃபுல்லாக தான் நண்பா இருக்குது. ஆனால் இது வந்து ரொட்டேட்டர் ஓட்டினேன். மறுபடியும் நம்ம வந்து டீசல் வந்து ஃபுல் பண்ணலாம். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் நண்பா. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் நண்பா. நண்பா சாரி, அதே மாதிரி அது வந்து 5.5 லிட்ரு நண்பா. இது பார்த்தீங்கன்னா 5 லிட்ரு can நண்பா. அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நண்பா புரியும். இங்கே பாருங்க நண்பா, எண்ணெய் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைம் வச்சுக்கலாம். டைம் பாருங்கள், 6:15 ஸ்டாப் ஆச்சு நண்பா. ஓகே நண்பா, 6:15க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் நண்பா. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 15 நண்பா. முள் எந்திரிக்கல. இதில் பார்த்தீங்கன்னா கீர் பார்த்தீங்கன்னா மீடியம் செகண்ட் நண்பா. 2 லெவரும் கீழே தள்ளுறேன் நண்பா. ஓகே நண்பா, எவ்வளோ டெட் இறங்குது என்னன்னு நீங்கள் பின்னாடி பாருங்கள் நண்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா 30 நிமிஷம் ஆயிருக்குது நண்பா. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு பாயிண்ட்டு கூட காலி ஆகலை. இப்போ வந்து நம்ம டீசல் ஊற்றி பார்க்கலாம் நண்பா, எவ்வளோ குடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு நண்பா. அதே மாதிரி இது சொந்த காடாக இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு விட்டு ஓட்டுற அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க நண்பா. சொந்த காடெலாம் இல்லை நண்பா, இது பார்த்தீங்கன்னா கூலி காடு தான். அது நிற்கிற டைம்லாம் கழிச்சு விட்ருவோன்னு வச்சுக்கோங்களேன். உழவு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்திருக்கும். நம்ம வண்டி வந்து ரெகுலராக விட்டு ஓட்டுறவங்க காட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் நண்பா தெரியும் நம்ம வண்டியோட உழவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறையா பேர் டைமு சேர்த்தி வருது, டைமு சேர்த்தி வருது அப்படின்னு சொல்லுவீங்க நண்பா. நண்பா 10 நிமிஷம் முன்ன பின்ன நண்பா. உழவு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் தெளிவாக இருக்கும். எந்த அளவுக்கு உழவு வருதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளாமை வரும் நண்பா. ஓகே நண்பா, டீசல் வந்துருச்சு. இது ஆமாட்டியா?
ம்.
இந்த டீசல் can பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது நண்பா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகிடுச்சு நண்பா. இந்தா அப்படிங்க மொபைல் கொடு தம்பி. இங்கே பாருங்கள், இதுவும் ஃபுல்லாகிடுச்சு. இதுலேயும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. 5 லிட்டர் கேனில் இவ்வளோ இருக்குது நண்பா.
ஓகே நண்பா, வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன் நண்பா. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துருந்தாலும் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. முக்கியமாக லைக் போடுங்க நண்பா, அப்போ தான் வீடியோ வந்து நிறையா பேர்த்துக்கு போகும் நண்பா. அந்த டீசல் can பார்த்தீங்கன்னா 5.5 லிட்டரா நண்பா. 5.5 லிட்டரில் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்ரு டீசல் போயிருக்குது நண்பா அரை மணி நேரத்துக்கு. அப்படின்னா 2 மணி நேரத்துக்கு, சரி 1 மணி நேரத்துக்கு எவ்வளோ லிட்ரு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க நண்பா. ஓகே பாய் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிடுங்க நண்பா. Okay bye.